Walter Isaac Thevaram அப்படின்னாலே கான்ட்ரவர்சி அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் உண்டு. சென்னை எழும்பூர்ல இருக்க மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்துல அவரை மீட் பண்ணப்ப ஹாக்கி சட்டையை மாட்டிக்கிட்டு அவர் பார்த்த ஆக்டிவான டியூட்டி இந்த 85 வயசுலயும் அவரை ரொம்ப அலர்ட்டா தான் வச்சிருக்கு. சமீபத்துல தான் எழுதி வெளியிட்ட மூணாறிலிருந்து மெரினா வரை புக்கு சென்னை மீனவர்களை நோக்கி சுட்டுட்டு அப்புறம் அதுக்காக வருத்தப்பட்டது. நக்சலைட் வேட்டையில தன்னோட ஈடுபட்டு இறந்து போன சக டீம்மேட்ஸ் பற்றி உருக்கமான நினைவு, வீரப்பன் வேட்டையினுடைய ஒரு அங்கமா Muthu Lakshmi யை தன்னுடைய பாதுகாப்புல வச்சிருந்தது, இப்பவும் தீராத தன்னுடைய ஃபுட்பால் மோகம், இது எல்லாத்தையும் பத்தியும் இந்த இரண்டாவது பாகத்துல தொடர்ந்து பேசுறார். அதிரடிப்படையினுடைய அட்ராசிட்டி பத்தி நம்ம கேட்ட கேள்விக்கு தான் இங்க பதில் தொடருது.
ட்ரைபல் வந்து வீரப்பன் ரொம்ப பயப்படுவாங்க.
ம்.
ஏதாவது போலீஸுக்கு போயிட்டாங்கன்னா ட்ரைபல்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அங்கே போய் அந்த வில்லேஜே அழிச்சிருவான். இப்போ 20 பேர் 25 பேர் விட்டு கொண்டிருக்கிறான். அவன் 300 பேருக்கு மேலே கொண்டிருக்கிறான். ஆனால் ஏன் கொள்றான்னா இவங்க தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ம்.
அப்போ ஆனால் நாங்கள் எல்லா என்கவுண்டர்லையும் எங்க கூட ஒரு டீம் இருக்கோம், கரெக்டாக தான் பண்ணோம். கரெக்டாக இவன் வீரப்பன் குரூப்பை சேர்ந்தவன்னு தெரிஞ்சால் தான் சொல்லுவான். ட்ரைபல்ஸை யாரையுமே தொட்டதில்லை. ட்ரைபல் பொம்பளைகள் எல்லாம் கெடுத்தாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் சும்மா.
நிறைய அந்த மாதிரி பாக்குறோம் சார்.
யார் சொல்றது? ஒரு பொம்பளை சொல்ல சொல்லுங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரெஸ் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் போய் ஒரு பொம்பளையாவது உங்களை போலீஸுக்கு பண்ணாங்கன்னு கேளுங்க, நான் தூக்கி போட்டுருக்கேன். I will come suicide. 1,00,000 பேர் போலீஸில் இருக்காங்க. அவன்கிட்ட சின்சியராக அவ்வளோ தைரியமாக இருந்தது 250 பேர்.
ம்.
வேறு யாரையும் நாங்கள் நம்பவும் இல்லை. நான் வாழ்வியல் இல்லாமல் நாங்கள் இருக்கிறதில்லை. கோபாலகிருஷ்ணன் ஒருத்தரை போட்டோம், நீங்கள் இன்ஃபர்மேஷன் அவன் தானே பிடிங்க. அவர் ரொம்ப தைரியமான ஆள், ஆனால் மூளை இல்லாத ஆள். அப்போ இன்ஃபர்மேஷன் ஒரு போர்டு போட்டான், தைரியம் இருந்தானே இந்த இடத்துக்கு வா, கர்நாடகா.
அப்பதான் அந்த கிராஷ் நடந்தது.
இவர் உடனே 2 வண்டி எடுத்துட்டு போய் நேராக லேண்ட் மைனில் போய் 22 பேர் செத்து போகிறாங்க. அது ரெண்டாவது வண்டியில் வந்தது அசோக் குமார்.
ம்.
அவன் ஸ்டாப் பண்ணி கம்ப்ளீட்டாக ஷூட் பண்ணி அவனால் அலர்ட்டு அந்த பாக்கி உள்ளவங்களை கொண்டிருப்பாங்க, அந்த வெப்பன்ஸ் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் 2 சிஎம்ஓ மீட் பண்ணி அடுத்த நாள் இங்கே ஒரு joint force STF 40,000 square kilometre காட்டில் 4 பேரை தேட முடியாது. அதனால best thing is to bring them out. அப்போ வீரப்பனுக்கு கண்ணு ப்ராப்ளம் இருந்தது. அப்போ ரொம்ப தைரியமானவன் வெள்ளத்துறை எஸ்ஐ, அவன் நான் ஸ்ரீலங்கன் சொல்லி அங்கே போய் சேர்ந்தான்.
ம்.
அது அவனுக்கு சந்தேகம் வந்திருந்ததுன்னா அவனை கொண்டு இருப்பான், டார்ச்சர் பண்ணி. அதனால அவனை நம்பி வெளியே வந்தாங்க. ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சிட்டு பிரபாகரனை பார்க்க போகிறோம். பிரபாகரன் இவனை பார்க்க மாட்டான், அவன் ஃப்ரீடம் போயிட்டான், இவன் திருடன், இவன் ஏதோ தமிழ் தமிழ், இவன் என்ன தமிழ். அப்போ நம்பி வந்துட்டான். அப்படின்னா விஜயகுமார் அவர் பாலிசியாக அப்போ கரெக்டு. நம்ம இவ்வளோ நாள் காட்டுக்குள்ளே போயிட்டு வந்தோம், இப்போ அவனை வெளியே வர சொன்னோம். வந்து
அதை கூட விஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க இவங்க.
நான் அதெல்லாம் விஷம் வச்சு ஏன் பண்ணணும், விஷம் எப்படி அவன் சாப்பிடுவான்?
ஆனா அவரை கொலை பண்ணாம இருந்திருந்தா நிறைய உண்மைகள் இன்னும் வெளில வந்திருக்கும் இல்லையா சார்? அவரை கஸ்டடியில எடுத்து இது பண்ணிருக்கும் போது.
அதில் எனக்கு இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை, அவனை சுடப்பட வேண்டும்.
இல்ல சுடப்பட வேண்டியதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு.
ஒன்றும் புதுசாக ஒன்றும் வந்திருக்காது. என்ன வந்திருக்கும்?
இல்ல எவ்வளவு கடத்தல் நடந்தது, யாரோடைய நெட்வொர்க், அந்த நெட்வொர்க் தெரிஞ்சிருக்கும்.
சரி கடவுள், சரி அவன் கடவுள் எல்லாருக்கும் தெரியும். அவன் எவ்வளோ யானையை சுட்டு போனான், எவ்வளோ ஏக்கர்ஸ் ஆஃப் சாண்டில்வுட் திருடினான், அதுவே திரும்ப சொல்றது எனக்கு தெரியுமே,
இல்ல அதெல்லாம் எங்க போச்சுன்றது ஒரு விஷயம் இல்ல.
அதெல்லாம் தெரியும், போயிருக்க எல்லாருக்கும் தெரியும். tusker எல்லாம் கொண்டு ஃபாரினுக்கு போயிருக்கோம். அதெல்லாம் அதுக்காக இவன் உயிரோட இருந்தான்னா ஒன்றும் கண்டுபிடிக்க ஒன்றும் அவன் 200 பேரை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். நீ என்ன சொல்ல போற? ரொம்ப நான் கடைசி 4 பேர் இருக்கிறிய, அதில் எந்த சந்தேகமே கிடையாது. அவனை சொல்ல வேண்டியது. நான் ஃபஸ்ட்டு எஸ்டிஎஃப் ஃபஸ்ட்டு என்கவுண்டரும் நான் தான் பண்ணேன். நான் குளிச்சுட்டு இருந்தாங்க, எங்களுக்கு ஷுவராக தெரியல இது ஆதிவாசிகளா இவன் கேங்கான்னு தெரில. அப்போ ஒரு துப்பாக்கி இருந்தது, அதை பார்த்தோன்னே சரி கேங்கன்னு சொல்லி போய் நான் ஷூட் பண்ணேன். 3 பேரை சுட்டோம், மற்றவெல்லாம் ஓடிட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் என்கவுண்டர் எஸ்டிஎஃப்ல.
வீரப்பனுடைய மனைவி Muthu Lakshmi யை கூட வந்து நீங்க ரொம்ப நாள் வந்து கஸ்டடிக்காக எடுத்து உங்க கூடயே வச்சிருந்தீங்க.
எங்க போக மாட்டேன்னா
அப்புறம் ஆட்கொணர்வு மனு அவங்களுக்காக கூட வந்தது.
ஒரு என்கவுண்டர்ல அன்னைக்கு அங்கே வீரப்பன்ல அன்னைக்கு அன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருப்போம். அதில் அவன் பிரதர் அர்ஜுனன் தான் இருந்தான். போலீஸ் ஷூட் பண்ண உடனே அர்ஜுனன் ஓடிட்டான். இந்த பொம்பளைகளை விட்டு போயிட்டான். அப்போ 3 பொம்பளைய அவ முதல்ல ஒரு தடவை ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை சத்தம் கேட்கணும்னு சொல்லி வீரப்பன் தான் அந்த குழந்தை கொண்டுட்டான். குழந்தைய நாங்கள் எடுத்தோம் பிறகு பாடியை. நான் தான் மேலே போயிட்டு இருந்தேன், ஒரு 1000 அடி மேலே. கீழே சத்தம் கேட்கணும்னு சொல்லிட்டான், வந்து எடுத்துட்டோம். ஆனால் Muthu Lakshmi அப்போ விட்டுட்டு போயிட்டான் அர்ஜுனன். பிறகு Muthu Lakshmi கடைசி வரைக்கும் எங்களோட தான் இருந்தான். அவளுக்கு நாங்கள் தான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால அவர் இவன் நான் என்கிட்ட இருந்தான்னா அவன் இவ்வளோ கான்டாக்ட் பண்ணுவான்னு நினச்சோம். அவன் வரவே இல்லை.
வீரப்பன் அவளை பற்றி கவலைப்படவே இல்லை.
ரொம்ப நாள் உங்ககிட்ட தான் இருந்தாங்க அவங்க போலீஸோட கஸ்டடியில.
அவளுக்கு ஒன்றும் தெரியாது.
இவரை பத்தியான விஷயங்கள் ஏதாவது சொல்லுவாங்களா?
இல்லை, நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் நான் கூட்டமாக இருந்தோம், காட்டில் இருந்தோம். அந்த சப்போர்ட், அதாவது நம்ம இருக்கிற இடத்துல சுற்றி லேண்ட்மைன் வச்சுருப்போம், ப்ரொடெக்ஷன் பண்ணுவோம். ரிலீஜியஸ் ஃபெய்த் இருக்கும் அவனுக்கு. அதனால தான் ஒரு கோயில் வச்சுருந்தான். அந்த கோயில் சுற்றி லேண்ட்மைன் வச்சுருந்தான். நம்ம அங்கே போனோன்னா அடிச்சிருவான். லேண்ட்மைன்னா ஒரு ஏக்கரில் வச்சுருவான். மேலே மலை மேலே 3 பேர் இருப்பானுங்க. அப்போ போலீஸ் பார்ட்டி உள்ளுக்கு வருதுன்னா அங்கேருந்து செட் பண்ணிடுவான். அந்த ஒயர் வந்து அடித்து எல்லாரும் சுட்டுவாங்க. அதெல்லாம் விஜயகுமார் தான் லாஸ்ட்டாக எடுத்தது. நான் ஒரு லேண்ட்மைன் எடுத்திருந்தேன். விஜயகுமார் அவர் ரொம்ப தைரியம் மாத்திரம் இல்லை, அவர் இத்தனைக்கும் எஸ்டிஎஃப்ல இல்லை, ஜெயலலிதாவுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸர். அப்போ அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அம்மாவுக்கு தெரியாமல் வந்துடுவார் காட்டுக்கு. இப்போ காட்டுக்கே போகாதவங்கெல்லாம் அவார்டு வாங்கிட்டாங்க. விஜயகுமார் அவரும் வருவார். அப்புறம் அவங்களும் சொன்னாங்க லெட்டிக்காம். அப்புறம் அவங்க தான் டெல்லிக்கு போய் அவரை கூப்பிட்டு வந்தாங்க. சிதம்பரநாதன் ஒரு டிஎஸ்பி 2 பேரும் பிடிச்சிட்டு வந்தாங்க, வச்சுருந்தான். அப்போ அவன் கேட்டான், சிதம்பரநாதன் விடணுன்னா எனக்கு எங்கள் பிரிசனர்ஸ் கிரிமினல்ஸ் எல்லாரும் விடணும், 1 கோடி 100 கோடி ரூபா கொடுக்கணும், அதெல்லாம் கேட்பான். அவனுக்கு என்ன தெரியும் 100 கோடி? அப்போ நாங்கள் தான் போய் ரெஸ்கியூ பண்ணோம். நான் ஒரு டீம், சஞ்சய் ஒரு டீம், பிந்திரி ஒரு டீம். நாங்கள் கீழே பவானி ஆற்றை கடந்தால் அவனுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக நாங்கள் நீலகிரி போய் கோத்தகிரிலேருந்து இறங்கி வந்து ரெஸ்கியூ பண்ணோம். அது மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. கருப்புசாமி, அசோக்குமார், பிறகு திருநாவுக்கரசு. ஆனால் என்ன ஆச்சு, இந்த காட்டுக்கே வராதவனுங்க கோர்ட்டுக்கு போய் இந்த செகண்ட் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாது.
இன்றைய இளைஞர்கள் வந்து போதையில சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து மீளவும் தெரியல அவங்களுக்கு. சோ உங்க அட்வைஸ்?
இல்லை, அது நானே நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். சின்ன பையன் பையன், அதாவது ஸ்கூல் பாய்ஸு, ஒரு மதர் வந்து பிகமிங். அப்போ நான் அவனை கூப்பிட்டு போய் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் போய் ஹெல்ப் பண்ணோம். அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த போதை எல்லாம் உள்ளவங்க சொல்லுவாங்க, நான் யார் இன்சார்ஜாக இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அது எவ்வளோ சில்ட்ரனை கெடுக்கிறாங்க. பொதுமக்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் போலீஸ்காரர்.
ஒரு ஸ்டேஷனுக்குள்ள நீங்க போனீங்கன்னாக்கா கிடு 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 கிடுன்னு அங்க இருக்கிறத வந்து அப்படியே கண்ணிலேயே அளவு எடுத்துட்டு வந்து உங்க செக்ரட்டரி கிட்ட இது இது அப்படின்வாங்க.
எனக்கு மெமரி நல்லா இது நான் இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போனேன்னா ஒரு 10 ஸ்டேஷன் விசிட் பண்ணுவேன்.
எப்படி அந்த ஒரு திறமை?
ஒரு நோட்டு எடுக்க மாட்டேன். திரும்ப மெட்ராஸுக்கு வந்து 10 நோட்டு எழுதி, head constable so and so constable so and so crime. அது அப்போ மெமரி இருந்தது, இப்போ அவ்வளோ மெமரி இல்லை.
இப்போ வந்து நீங்க முன்னாடி பார்த்த குற்றங்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் இப்போ வந்து ரொம்பவே மாறி போயிருக்காங்க. நிறைய ஹைடெக்கான விஷயங்களும் நீங்க யூஸ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க.
அது நான் ஐ பி ஃபெயிலியர். நான் அதில் இருந்தேன்னா I be failure. I don't have any technical knowledge.
இல்ல இப்ப எப்படி அப்டேட் பண்ணிக்கணும்னு நீங்க சொல்றீங்க சார்?
பண்ணோம், அதுதான் இப்போ தான் பண்ணோம். அது எனக்கு தெரியாது. அப்டேட் எனக்கு ஃபோன் கூட பேச தெரியாது.
புதுசா வர்றவங்க என்ன மாதிரியான ஒரு மென்டாலிட்டியோட வரணும், எப்படி வந்து இந்த துறை எப்படி அப்படிங்கிற மாதிரியான தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க sir?
Main thing absence of corruption. நான் ஒரு பேட்ச் எஸ்ஐஸ் ட்ரைனிங்க்கு போயிருந்தேன் லாஸ்ட் டே. அப்போ எல்லாரும் எந்திரிக்க சொல்லி, நான் லஞ்சம் வாங்க மாட்டேன் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுவான்னு சொல்ல முடியாது. அதுதான் முக்கியம். லஞ்சம் தான் நம்ம பெரிய மிஸ்டேக்கு. பிறகு இந்த டார்ச்சர் அதெல்லாம், இந்த சாத்தான்குளத்தில் மாதிரி இந்த பல்ல பிடுங்குற ஒருத்தன், அதெல்லாம் சுடப்பட வேண்டியது சுடணும், மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்யணும், புவர் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுதான் முக்கியம்.
உங்களை பத்தி சொல்லும்போது தேவாரம் சார் வந்து தமிழ்நாடு எல்லையை விட்டு தாண்டவே இல்லையே ஏன் அப்படின்ற மாதிரியான.
அது இப்போ நம்ம ராகவன் இருக்காரு, அவர் இன்டெலிஜென்ஸ் அதில் இருந்தவர், அது போகலாம். நான் அந்த மப்டிஜாவும் எனக்கு பிடிக்காது. இது crime detection I know, crime prevention I know, but intelligence, அதாவது சீக்ரஸி, அதெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை எனக்கு. அதில் தான் ஐபி போயிடலாம். நான் நம்ம இந்தியா நம்பர் 1 முதல்ல என்ன தான் எடுத்துப்பாங்க. அதுதான் போயிடலாம். I want law and order.
உங்களுடைய ரிட்டையர் ஆகும்போது திரும்பவும் அந்த நம்ம ட்ரெஸ்ஸை போட முடியலையே, அந்த தொப்பியை போட முடியலையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு ஏதாவது இருந்ததா?
இல்லை இல்லை, ஏன்னா ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அது
ஓகே.
அது வேலை முடிஞ்சாச்சு. ஸ்போர்ட்ஸு இன்னும் கண்டினியூ பண்ணும்.
பிடித்த விளையாட்டு சார்? ஏன்னா கபடி மேல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க.
நான் ஃபுட்பால்,
ஃபுட்பால்.
நான் யூனிவர்சிட்டிக்கு ஆடி இருக்கிறேன், ஸ்டேட்டுக்கு ஆடி இருக்கிறேன். கேமில் வந்து ஃபுட்பால், மூணாறில் ஃபுட்பால் தான் இருக்கும். அப்புறம் இங்கெல்லாம் வாலிபால் எல்லாம் ஆடுவேன். But my main game is football, athletics.
Football is the main. போலீஸ்க்கு வர்றவங்களுக்கு physical fitness is how important is physical fitness.
Very important, very important.
Very important. அது அவங்க கேர் பண்ணுறது இல்லை. அது ஃபஸ்ட்டு 1 or 2 years நல்லா இருப்பாங்க. பிறகு இந்த உமன் போலீஸே தானே மிஸ்டேக்கு, நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருப்பாங்க. 3 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெல்ட்டை போட முடியாமல்
என்ன பண்ணணும் சார்? டெய்லி எவ்வளவு நேரமாவது
அது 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 அட்வைஸ் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே என்ன செய்யும்?
இல்ல இந்த மாதிரி பண்ணணும், அட்லீஸ்ட் இதாவது நீங்க பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்வீங்க?
லிமிட்டடாக சாப்பிடணும், அனாவசியமாக சாப்பிடக்கூடாது. ஆனால் நடந்து போடுறதுன்னா நடந்து போங்க, அதுக்காக வண்டியில் ஏறக்கூடாது. அது மாதிரி இருந்தால் போதும். ஃபுட்டு தான் இம்பார்ட்டன்ட்.
தூக்கம் எவ்வளவு நேரம் முக்கியம் சார்?
எதுமா
தூக்கம் எவ்வளவு நேரம் முக்கியம்? ஏன்னா நிறைய பாக்குறோம்
அது சொல்ல முடியாது. சம்டைம் இப்போ தான் காட்டுல எல்லாம் எங்கே தூங்கணும், ஒரு 2 hours 3 hours தூங்கணும். மற்றபடி மினிமம் அந்த 7 6 hours. அது சீனியர் ஆஃபீஸர்ஸ் மிஸ்டேக்கு. இப்போ ஃபுட்பால் மேட்ச் நடக்குது, 7:30 மணிக்கு மேட்ச், 2 மணிக்கு பந்தோபஸ்து பண்ணுறாங்க. அவனா 6 மணிக்கு தான் வர சொல்லணும். 2 மணிக்கே வந்தான்னா அவன் எப்படி?
வெயில்ல
பொம்பளை இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க, டாய்லெட்டு கிடையாது, எங்கே போவாங்க? அதெல்லாம் மூளை இருக்கணும், சபார்டினேட்ஸ் மேலே ஒரு இது இருக்கணும்.
கன்சர்ன்.
2 ஹவர்ஸுக்கு முன்னாலே பந்தோபஸ்து. அதை முந்தி அப்படி தான் போட்டிருந்தோம். இப்போ முதலே போட்டுறது. மோடி வந்தாருன்னா 2 நாளைக்கே போட்டுறது, 3 நாள் போட்டுறது. சிஎம் போனாருன்னா 2 நாள் போட்டுறது. அதெல்லாம் வேண்டியது லிமிட்டட்.
நீங்க எல்லாம் வந்து முக்காவாசி நாள் கூட சொல்லலாம் நீங்க வந்து ஃபேமிலியோட இருந்ததே கிடையாது. சோ உங்களுக்கு வருத்தம் இருக்கா? ஃபேமிலி உங்களை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க?
இந்த புக்கு நான் எழுதுற இங்கிலீஷில் என் ஒய்ஃப் தான் கரெக்ட் பண்ணாங்க, என் டாக்டரும் கரெக்ட் பண்ணாங்க. 2 பேரும் எம்ஏ லிட்ரேச்சர். அதனால ஒன்றும் ப்ராப்ளம், நல்லா தான் இருக்கும். காட்டில் இருக்கவால பார்க்க முடியாது. எனக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வருவேன்,
ஏன்னா அப்ப போன் வசதி கூட கிடையாது சார்.
ஒன்றும் கிடையாது. அவங்க இப்போ நான் நக்சலைட் ஜாப் எல்லாம் போனவால என் ஒய்ஃப் வந்து கெஸ்ட் ஹவுஸில் தான் இருப்பாங்க, திருப்பத்தூரில். அந்த கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிறவள தேவாரம் 2 வாரம்னு போட்டுருவான். பட் சீனாவர் பார்த்தார். They are also from the hills. So அதனால்
ஆன்மீகம் பற்றி உங்களுடைய கருத்து?
I am religious தான். அதுக்குன்னு ஓப்பனாக ஒன்றும் போகிறதில்ல. நான் என்ன 3 கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். எத்தனையோ கும்பாபிஷேகம், மகாமகம், 3 மகாமகம், ஒரு 400-500 கும்பாபிஷேகம். எனக்கு நல்ல, நான் பை பர்த் கிறிஸ்டியன். நான் ஒரு டைம்ல ஒரு ஒரு கான்ஸ்டபிள் தன் கல்யாணத்துக்கு அந்த இவர் வரல, சாமி.
அப்போ என்ன செய்யறது, டைம் ஆகுது. அப்போ நான் தான் வாசித்தேன். எனக்கு எல்லாம் பகவத்கீதை எல்லாம்.
புக்கில் தான் நான் படித்தேன். பேசின் பிரிட்ஜ் கடந்து நீங்க போகும்போது ஒரு கான்ஸ்டபிள் வந்து ஒரு கையை இப்படி கட்டிக்கிட்டு ஒரு தவ நிலையில இருந்ததா நீங்க எழுதியிருக்கீங்க. அது எனக்கு இன்னும்
இல்லை, அது பேசின் பிரிட்ஜ் போலீஸ் ஸ்டேஷன். நான் காலையில் வாக்கிங் மார்னிங் 4 to 6 போவேன், கமிஷனர் கூட போவேன். ஒரு தடவை போன வேளை சென்ட்ரி நின்றுட்டு இருந்தான். அவன் என்ன பார்க்கல. நான் உள்ளுக்கு போனேன். உள்ளுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்தேன். பிறகு வெளியே வந்தேன். அப்போ அப்படியே நின்றுட்டான். அவன் தூங்கிட்டு இருக்கிறான். ஆனால் அப்படியே
ஒரு தவநிலை மாதிரி.
அப்புறம் வந்து நான் அவன் தொப்பி எடுத்துட்டு போயிட்டேன். எடுத்துட்டு போயிட்டு அடுத்த நாள் சொல்லிவிட்டேன். அதெல்லாம் சும்மா
1976 அப்போ ஒரு பெரு வெள்ளத்துல வந்து நீங்க மக்களை வந்து ஒரு மாடியில இருந்து ஒரு மாடி காப்பாத்தி கயிறுல இருந்து இறங்கி எல்லாமே பண்ணிருக்கீங்க. கடைசியில தான் தெரிஞ்சது உங்களுக்கு நீச்சல் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான.
அது உண்மைதான். ஆனால் நான் ரெண்டு தடவை லைஃப் டைம் மட்டும் வாங்கியிருக்கேன். ரெண்டும் அடையாறு தான். எனக்கு பயம் கிடையாது.
கைதிகளை கூட்டிட்டு வந்து வைக்கும் பொழுது அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ இல்ல எதுனாலேயோ லாக்அப் டெத்து அப்படின்னு நடக்குது.
லாக்அப் டெத்து போலீஸ் எக்ஸ்ட்ரீமிசம். இப்போ சாத்தான்குளத்தில் ஃபாதரை சென்னை கொண்டு போய் அடித்து கொண்டாங்க. 3.5 வருஷமாக ஜெயிலில் இருக்கான் ஃபுல் டீம். அது கட்டாயம் பண்ணோம். ஆனால் ஒரு ப்ராப்பர்ட்டி உங்கள் வீட்டில் திருட்டு போயிடுச்சு, நிறைய நகை போயிடுச்சு, ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குது, அவனை பிடிச்சிட்டு வர்றோம். அவன் முடியாது இல்லைன்றான். எவ்வளோ சொல்லி பார்க்குறோம், எவ்வளோ பேசி பார்க்குறோம். ஏன்னா 24 மணிக்கு மேலே ஒரு ஆளை வைக்க முடியாது, அதுக்குள்ளே கண்டுபிடிக்கணும். பிறகு அப்படி எக்ஸ்ட்ரீம் கேஸில் அவனுக்கு தேர்ட் டிகிரி பண்ணணும். அதில் நான் என்றைக்குமே இந்த ஃபிஷர்மேன் ட்ரபிளில் அவங்க திடீர்னு ஒரு மாதம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல, அவங்க எல்லாம் கிளியர் பண்ணி சொல்லிட்டாரு. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு நாள் திடீர்னு ஒரு மாதத்துக்கு பிறகு சீஃப் ஆஃபீஸ் நோக்கி வர்றாங்க. அப்போ வந்து அன்னைக்கு அடித்து எல்லாம் நொறுக்கிட்டாங்க. நான் தான் கமிஷனராக இருந்தேன், நான் தான் உடனே போனேன். என்ன போவாண்டா சார் நீங்கள் இருங்கன்னாங்க. நான் தான் போனேன். போய் அங்கே சென்ட்ரிகிட்ட ஒரு ரோல் ரைஃபிள் எடுத்துகிட்டு போய் ஸ்டாப் பண்ணேன். ஸ்டாப் பண்ணல, 3 பேரை சுட்டோம். சுட்டுட்டு நான் திரும்ப ஸ்டேட் சீஃப் ஆஃபீஸ் போகிறேன். மேலே டிஜி லக்ஷ்மண் நாராயண், ஐஜி ஸ்ரீபால் ரெண்டு பேரும் அது மேலே பார்த்துட்டு நான் போனோன்னு சொன்னாங்க, சுற்றிய அதோட ஸ்டேஷன் இது பண்ணிப்பாங்க. ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் வந்திருக்கு, அவங்களுக்கு ரெஸ்டோர் பண்ணணும். அப்போ I felt bad. காசு காரணம் இல்லாமல் 4 பேர் சுட்டான். அது இந்த ஆர்டர் இந்த நாள் வந்துருந்தோம்னா எல்லாம் திரும்ப போட்டுலாம் கொண்டு போயிருப்பாங்க. அது ஒரு
இவ்வளோ நேரம் எனக்காக டைம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். ரொம்ப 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 நன்றிங்க sir. Thank you so much sir. Thank you sir.